எவர்கிரீன் நாயகிகளில் ஒருத்தவங்க தான் நடிகை கௌதமி. என்னுடைய வாழ்க்கையில் நான் வலிகளாலேயே நிறைய உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சில விஷயங்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எட்டு வருடங்களில் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட படங்களில் ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்களாம். தமிழ் சினிமாவினுடைய முத்திரை பதித்த எயிட்டிஸ் நைன்டிஸ் எவர்கிரீன் கதாநாயகிகள் தங்களின் வெற்றி கதைகளை சொல்லி வந்துட்டுருக்காங்க. அது இப்போ ரொம்பவே வைரலாகி வருது. நடிப்பாலும் நளினத்தாலும் மக்களை மகிழ்வித்தவங்க வாழ்க்கையில் எதிர்கொண்ட வலிகள் மிக அதிகம். அதையெல்லாம் தாண்டி சினிமாவிலும் நிஜத்திலும் வெற்றி கண்டவங்க ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு ரசிகரிடையே வரவேற்பையும் பெற்றிருப்பாங்க. புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு பணிகளிலும் சமூக ஆர்வலராக பயணிக்கும் நடிகை கௌதமி தன்னுடைய வெற்றி பயணம் பற்றி பேசியிருக்கிறாங்க. என் பெற்றோர் மருத்துவர்கள். அவங்க பணி சூழல் காரணமாக இந்தியாவின் பல மாநிலங்களையும் நான் வளர்ந்திருக்கிறேன். நான் இந்தியாவினுடைய குடிமகள். இதனால் இந்த மாநிலத்தை சேர்ந்தவள்னு சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. பாசமான பெற்றோர், அண்ணன், நாலு நாய்க்குட்டிகளை தாண்டி படிப்பு தான் என் உலகமாக இருந்துச்சு. உலக நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்க நிறைய புத்தகங்கள் படிப்பேன். வெளியூர் பயணங்கள் அதிகமாக போவேன். ஒரு பெண்ணுக்கு நியாயமான உரிமைகளுடன் என்ன இருக்கணுமோ அதோடு தான் நான் வளர்த்தேன். நல்லா படிப்பேன். எம்பிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்ட முதல் கட்டமாக இன்ஜினியரிங் படிப்பை சந்தோஷமாக தொடங்கினேன். அப்போது நான் வருஷத்துக்கு இரண்டு படங்களுக்கு மேலே பார்த்தா அது பெரிய விஷயம். பதினாறு வயசில் தயமாயிடுங்கிற தெலுங்கு படத்தில் ஒரு கேரக்டர் ரோலில் நடிக்க வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் சினிமா பயணம் தொடரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அடுத்து காந்தி நகர் ரெண்டாவா வீதிங்கிற தெலுங்கு படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானேன். தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. என்னை படிக்க விடுங்கன்னு வீட்டில் சொன்னேன். நீ எப்போ வேணாலும் படிக்கலாம், ஆனால் நான் நினைக்கிறப்போ சினிமாவில் புகழ் பெற முடியாது. நம்ம நினைக்கும் போது உனக்கு விருப்பம் இருந்தால் சினிமா நடி, இல்லைன்னா படிப்பை தொடரலாம்னு பெற்றோர் விளக்கமாக சொன்னாங்க. சரி, சினிமா உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்னு முடிவெடுத்தேன். என் வாழ்க்கையே புதுசாக மாறிடுச்சு. எந்த வேலையாக இருந்தாலும் அதை முழு ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய நான் நடிப்பு வேலைக்கும் என்னுடைய அர்ப்பணிப்பை நான் கொடுத்தேன். ஸ்ரீனிவாசா கல்யாணம் அப்படின்ற திரைப்படத்தில் முழு ஈடுபாடோடு நான் நடித்தேன். அது மிகப்பெரிய அளவில் எனக்கு பேர் பெற்று கொடுத்துச்சு. ரஜினி அவர்கள் கூட ஜோடி சேர்ந்து நான் வந்து பார்த்தோன்னா நடித்தேன். அதற்கப்புறமாக குரு சிஷ்யன் படத்தில் அது மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு ஒரு வெற்றி ஜோடி அப்படின்ற பெயரை எடுத்து கொடுத்துச்சு. எனக்கு நடனமே தெரியாது. ஆனால் ஷூட்டிங்கில் ஆன் the ஸ்பாட்டில் ஸ்டெப்ஸ் கற்றுக் கொடுத்து சிறப்பாக நான் ஆடிடுவேன். ஐந்து மொழிகளில் நடிப்பு வாய்ப்புகள், தமிழ் உள்பட பல மொழிகளையும் நான் கற்றுக்கிட்டேன். என் படங்களை நானே தான் தேர்வு செய்வேன் அப்படின்னா கூட ஒரு நாளும் பெற்றோர் அண்ணனும் துணை இல்லாமல் தனியாக ஷூட்டிங் போனதே கிடையாது. அவங்க என்ன ரொம்பவே காத்தாங்க. தமிழ் சினிமாவுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தேன். டூப் இல்லாமல் சண்டை காட்சிகளில் நடித்தேன். என்னால் இதெல்லாம் முடியுமான ஆச்சரியத்துடனே அடுத்தடுத்து புது முயற்சிகளில் நான் கவனம் செலுத்திக்கிட்டே வந்தேன். இப்படி நிறைய விஷயங்களை வந்து நடிகை கௌதமி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க சமீபத்தில் ஹீமோதெரபி சிகிச்சையை வந்து எடுத்திருந்தாங்க. அதனுடைய வேதைகள் வேதனைகள் மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு வந்து அவங்க பேசியிருந்தாங்க. அதற்கப்புறம் தன்னுடைய மகள் தான் முக்கியம் அப்படின்னு கமல் அவர்கள் கூட வந்து லிவிங் டுகெதரில் இருந்து பிரிஞ்சுட்டாங்க. ஒரு நாள் காரை ஓட்டிக்கிட்டு ரொம்ப தூரமாக ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போயிட்டாங்களாம். காருக்குள்ளே இருந்தபடி அமெரிக்காவில் இருந்த என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி மனம் விட்டு பேசினேன். அப்போ பல வருஷங்களாக எனக்குள்ளே இருந்த ஒட்டுமொத்த பாரமும் வெடிச்சு கண்ணீராக பெருகிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறமாக இப்போ மிகப்பெரிய அளவில் தன்னுடைய மகளுக்காக மட்டுமே வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. என் வாழ்க்கையில் நடக்கிற எந்த விஷயத்தையும் மக்களுக்கு தெரியாமல் நான் மறைச்சதே கிடையாது. இருக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாகணும், இல்லை வீழ்ந்தாகணும். நான் வாழ முடிவெடுத்தேன், என் மகளுக்காகவும் என்னை போல பலரும் கேன்சரை வெல்வதற்காகவும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேன்சரினுடைய தாக்கம் இப்போ வரைக்கும் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மகளை விட்டு பிரிஞ்சிருந்தாங்க, ஆனால் அதுதான் மகளுக்கு ரொம்பவே வலியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி இப்போ மகளோட சேர்ந்து வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. நெவர் எவர் கிவ் அப் என்பது தான் என்னுடைய பலம். என் மகள் சுப்புலக்ஷ்மி நல்ல முறையில் வளர்த்துருக்கிறேன். பெரியவளாக வளர்ந்துட்டா நல்லது கெட்டது சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய பக்குவமும் அவளுக்கு இருக்குது. அவளுடைய எதிர்கால கெரியர் பற்றி அவள் எந்த முடிவெடுத்தாலும் நான் பக்கபலமாக இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடிகை கௌதமி அவர்களை பற்றின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.